Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
thoothukudi மாவட்டம் kazhugumalai அருகே உள்ள கெச்சிலாபுரம் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் குமாரசாமியின் மகன் செந்தில். 47 வயதான இவர் மல்லர் மீட்புக் கழகத்தின் நிறுவன தலைவராக உள்ளார். செந்தில் மீது சங்கரன்கோவில், திருவேங்கடம், தஞ்சாவூர், kazhugumalai, சாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் செந்தில் மீது 40 வயது பெண் ஒருவர் kazhugumalai காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகார் குறித்த தகவல்கள் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கெச்சிலாபுரத்தைச் சேர்ந்த 40 வயதான அந்த பெண் கூலி வேலை பார்த்து வருகிறார். அவருக்கு 3 மகள்கள் உள்ளனர். அந்த பெண்ணின் கணவர் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் தங்கை குடும்பத்துடன் ஒரே வீட்டில் வாழ்ந்து வருகிறார். இந்த சூழலில் கணவர் இல்லாததை தெரிந்து கொண்ட செந்தில் கடந்த சில மாதங்களாகவே அந்த பெண்ணிடம் தகாத முறையில் பேசி வந்துள்ளார். ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த பெண், நான் அந்த மாதிரி பொம்பளை கிடையாது என செந்திலை கண்டித்திருக்கிறார். அதே நேரம் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தக்கூடாது என்பதற்காக வழக்கம் போல கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளார். இதனிடையே கடந்த 26ஆம் தேதி இரவு அந்த பெண் தனது வீட்டில் இருந்திருக்கிறார். இவர் வீட்டின் முன்பக்க அறையிலும் தங்கை குடும்பம் வலதுபுறம் உள்ள பெட்ரூமிலும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அந்த நேரம் வெயில் காரணமாக வீட்டில் உஷ்ணம் அதிகமாக இருந்ததால் காற்றுக்காக வீட்டின் முன்பக்க கதவை லேசாக திறந்து வைத்துள்ளனர். அப்போது மதுபோதையில் இருந்த செந்தில் திடீரென உள்ளே நுழைந்து அந்த பெண்ணிடம் ஆபாச சைகைகளை காட்டி தவறாக நடக்க முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் செந்திலை தள்ளிவிட்டு கத்தி கூச்சலிட்டுள்ளார். சத்தம் கேட்டு உறவினர்கள் அங்கு வந்ததால் கோபமடைந்த செந்தில் அந்த பெண்ணை தகாத வார்த்தைகளால் திட்டிவிட்டு, நீ யார் யார் கூட தொடர்புல இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதை நீங்க யாராவது வெளியே சொல்லி என்னை கேவலப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்க 4 பேரையும் வெட்டி கொன்னுடுவேன். நான் போலீஸுக்கு பயந்த ஆளு கிடையாது, நான் ஏற்கனவே ரவுடிதான் என அவரிடம் தவறாக நடக்க முயன்றது மட்டுமில்லாமல் கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். உடனே அங்கிருந்தவர்கள் சத்தம் போடவும் வாக்குவாதமும் கைகலப்பும் ஏற்பட்டு செந்தில் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதனிடையே பாதிக்கப்பட்ட பெண் இந்த சம்பவம் குறித்து kazhugumalai காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் செந்தில் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர். அதே வேளையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணன், தம்பிகள் மற்றும் உறவினர்கள் தன்னை தாக்கியதாக செந்தில் அளித்த புகாரின் பேரிலும் kazhugumalai போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.